அண்ணன் ராஜ்குமார் அவர்களை வேட்பாளராக அறிவித்ததற்கு பிறகு இந்த கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்சிகள் போட்டியிடுகின்றன.
பட்டு ராஜ்குமார் ஆகிய நான் இன்று உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க இங்கே வந்திருக்கிறேன். இந்த நிகழ்விலே கலந்து சிறப்புரையாற்றி இருந்திருக்கக்கூடிய மாநகர் மாமா விஜயகுமார் அவர்களே விஜயகுமார் அவர்களே பகுதி கழக செயலாளர் பத்ருதீன் அவர்களே மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த பெருவாரியாக நின்று கொண்டிருக்க
அறிஞர் அண்ணா குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பில், ஐவேஸ் காலனி சார்பில் நம்முடைய தலைவர் சின்னசாமி அவர்களும், துணைத் தலைவர் சந்திரசேகர் அவர்களும், செயலாளர் டேவிட் மோகன்குமார் அவர்களும், இவங்களோட வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் தொடர்ந்து, அதாவது பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பட்டா வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்க வந்து அமைச்சர் எல்லாத்தையுமே வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பட்டா கிடைப்பதற்குண்டான அந்த நிறைவான பணி அந்த இடத்துல தான் வந்து பெருந்துட்டு இருக்குது. நிச்சயமாக விரைவில் உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். நிச்சயமாக விரைவில் பட்டா கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம், தலைவர் கலைஞரின் சின்னம், தலைவர் கலைஞரின் சின்னம், அண்ணா கண்ட சின்னம், அண்ணா கண்ட சின்னம், தலைவர் தளபதியின் சின்னம், தலைவர் தளபதியின் சின்னம். என்னைக்குமே ஐவேஸ் காலனியில் அதிக வாக்குகளை பெறும் சின்னம் உதயசூரியன் சின்னம். இன்னைக்கல்ல, நேற்றைக்கல்ல, என்றைக்குமே ஐவேஸ் காலனி திமுகவின் கோட்டை, திமுகவின் கோட்டை.
இந்திய கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு கணபதி ராஜ்குமார் ஆகிய நான் இன்றைக்கு உதயசூரியன்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் ராஜ்குமார், அண்ணன் ராஜ்குமார், ஜெய் ஜெய் ராஜ்குமார், ஜெய் ஜெய் ராஜ்குமார், ஜெய் ஜெய் ராஜ்குமார், ஜெய் ஜெய் ராஜ்குமார். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது வேட்பாளர்.
உங்கள் மத்தியிலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார்.
அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை, விலை மதிக்க முடியாத வாக்குகளை எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். சட்டங்களை துடைத்தெரிப்பதற்காக பாராளுமன்றத்திற்கு என்னை அனு வேட்பாளர் அண்ணன் கணபதி கே ஆர் ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு தாருங்கள். உதயசூரியன் சின்னத்தில் என்னை தாருங்கள் என கேட்டு.
அன்பார்ந்த சகோதரர்களே, மறந்துடாதீங்க. அண்ணன் ப ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களுடைய இதோ உங்கள் இல்லங்கள் ஆடி வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு தாய்மார்களே, கோவை பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ப ராஜ்குமார்.
பாராளுமன்ற தேர்தலிலே கணபதி ராஜ்குமார் ஆகிய நான் இன்று போட்டியிட்டு வாக்குகளை சேகரிக்க இங்கே வந்து கொண்டிருக்க வந்திருக்க வந்திருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி நமக்கு என்ன செய்தது என்று நீங்கள் கொஞ்சம் சத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். முத்தான பல திட்டங்களை கொள்வார்கள். எப்பேற்பட்ட தொழில் நகரம், சிறு குறு தொழில்கள், பெருந்தொழில்கள் இன்று எல்லாம் நசுங்கி போய்விட்டது. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக வரி கொடுக்கும் இரண்டாவது மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் நமக்கு திரும்பி வரக்கூடிய உதவிகள் எதுவுமே கிடையாது. இத்தனை இடர்பாடுகளுக்கு இடையே தான்
வாக்குகளை உதயசூரியன் தாருங்கள், உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள். இதோ உதயசூரியன் சின்னத்தை தன் இதய சூரியனாக ஏந்தி இதோ சிரித்த முகத்தோடு வெள்ளை ரோஜா படித்த பண்பாளர் வாக்குகளை எல்லாம், உங்களை முன்னால வாக்குகளை எல்லாம், ஜனநாயகத்தை மீட்டெடுக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் இதோ திராவிட மக்கள் திராவிட மாடல் அரசின் நாயகன் முத்தார பல திட்டங்களை தந்து தமிழகத்தை ஒளிமயமாக கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வராய் தமிழகத்தினுடைய முத்தார திட்டங்களை தந்த தமிழக.
இந்தியா கூட்டணியின் கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார். வித்தியாசம் எவ்வளவு தான் நமக்கு தெரியணும். அது வித்தியாசம் நம்முடைய ஜூன் மாதம் மூன்றாம் தேதி நம்முடைய நினைவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பிறந்த நாள் ஜூன் நான்காம் தேதி அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. அதுதான் விஷயமே தவிர வேற ஒன்றும் இல்லை. நான் தாராபுரம் தொகுதியினுடைய சட்ட நாடா ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியின் தாராபுரம் தொகுதியினுடைய பொறுப்பாளராக நம்முடைய தலைவர் தளபதியார் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டேன். நான் அங்கிருந்து அண்ணன் இன்னைக்கு எங்கள் வார்டுக்கு வர்றாங்கன்னு சொல்லி தான் ஒரு நாள் லீவு கேட்டு தான் வந்திருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து இந்த வட்டத்தை பொறுத்தவரை முழுமையாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தான் விடும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அண்ணன் ஒரு சமுதாயத்துக்காக வந்திருக்காங்க. இன்னும் நிறைய காலம் அவ அவகாசங்கள் இருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் வேட்பாளர் இல்லாமல் தெருமுனை கூட்டங்களாக இந்த பகுதியிலே ஒரு சில விஷயங்களை பேச வேண்டி இருக்கிறது. மக்களிடத்தில் தெளிவுபடுத்த வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து அந்த மூன்று நாட்கள் இங்கே கலந்து கொண்டு மக்களிடத்திலே ஒவ்வொரு பயண தெருமுனை கூட்டங்கள் நடப்பதற்கு நம்முடைய செயலாளர்களிடத்திலே நான் ஒப்புதல் கேட்டிருக்கிறேன். அவரும் எனக்கு அனுமதியை தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு மூன்று நாள் தொடர்ந்து இந்த பகுதியிலே இந்த வட்டத்திலே முழுமையாக ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக சென்று அந்த மக்கள் மக்களிடத்திலே வாக்குகளை கேட்க இருக்கிறோம். அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் அடுத்த முறை வரும்போது கணபதி முனைவர் கணபதி ப ராஜ்குமார் எம்பி என்று தான் வருவார். இதுதான் நிச்சயம் என்பதை மாத்திரம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜகுமார் அவர்கள் தன்னுடைய பிரச்சார பயணத்தை இன்று காலை துவக்கினார். இன்று காலை துவக்கி மருதமலை அடிவாரம் சகோதரர் கணபதி ராஜகுமார் அவர்கள் வேட்பு மனுவினை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். தாக்கல் செய்துவிட்டு இன்று மாலை சரியாக அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து எண்பதாவது வட்டம், அதே போலவே எண்பத்தி மூன்றாவது வட்டம், இந்த எண்பத்தி ரெண்டாவது வட்டத்தில் இன்றைக்கு தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த கோட்டைமேடு பகுதியில் அரசியல் நான் சொல்லித்தான் இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அனைவருக்குமே நன்றாக தெரியும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது என்பது நன்றாக தெரியும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மதசார்பற்ற கட்சிகள் ஓரணியாக திரண்டு இந்தியாவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எப்படி இங்க இருக்கக்கூடிய மதசார்பற்ற கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஒரு கூட்டணி அமைத்தாரோ அதே மாதிரி வந்து இந்தியா முழுக்க பாசிச வெறி பிடித்த மதவெறியை தூண்டிவிட்டு அதன் மூலம் சர்வாதிகார போக்கை செயல்படுத்த வேண்டும், இந்த நாட்டை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்ற வேண்டும், இந்த நாட்டை ஜனநாயகத்தை அழிக்க வேண்டும், ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று ஒரு விஷத்தன்மையோடு இந்த நாட்டிலே உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய பாசிச மத வெறி பிடித்த பாஜகவுடைய வேட்பாளர் கோவை நாடாளுமன்றத்தில் போட்டியிடுகிறார். இதுதான் முக்கியம். ஆக அப்படிப்பட்ட பாசிச மதவெறி பிடித்த நாட்டில் ஒரு சர்வாதிகார போக்கை, ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய ஒரு மோசமான ஆட்சி பிரதமர் மோடியினுடைய ஆட்சி. அந்த ஆட்சியை இந்திய திருநாட்டிலே தூக்கி எறிய வேண்டும். அதற்காகத்தான் இந்தியா முழுக்க நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்தியா கூட்டணி என்ற ஒரு அற்புதமான ஒரு கூட்டணியை, மதசார்பற்ற கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அந்த கூட்டணியினுடைய வேட்பாளராக நம்முடைய அன்பு வேட்பாளர் போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள் அத்தனை பேரும் வருகின்ற வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்று நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம். இந்த கோட்டைமேடு பகுதி எண்பத்தி ரெண்டாவது வட்டத்தினுடைய அந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை வந்து வாக்கு எண்ணிக்கை தொடங்கினால் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி, வெற்றி, உதயசூரியன் வெற்றி என்ற அந்த பதிவை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு அண்ணன் ராஜகுமார் அவர்களுக்கும் தலைவர் தளபதியினுடைய கரத்தினை வலு வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டு நம்முடைய வேட்பாளர் இப்பொழுது உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக போட்டியிடுகின்ற நான் கணபதி ராஜ்குமார் ஆகிய நான் இன்று உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இந்தியாவை உற்று நோக்கி கொண்டிருக்கும் ஒரு தேர்தல் இது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இது நாடாளுமன்ற தேர்தல் என்று சொல்வதை விட இது ஒரு கெட்டவர்களை வெளியேற்றக்கூடிய ஒரு போர் என்று தான் சொல்ல வேண்டும். தமிழகத்திலே இதுவரைக்கும் பாஜக கால் ஊன்றியது கிடையாது.
தமிழகத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று, அதுவும் குறிப்பாக கோவையின் வழியாக தமிழகம் உள்ளே நுழைய வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இப்பேற்பட்ட வேட்பாளர்கள் எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். எப்பேற்பட்ட தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்கிக் கொண்டு